பூமாலை நகரத்தில் சேகர் என்ற செல்வந்தர் தனது ஆடம்பரமான வீட்டில் அறுசுவை விருந்து வைப்பதில் பெயர் பெற்றவர். ஆடம்பரமான உணவுகளை வழங்குவதிலும் உணவை உண்பவர்களை திகைக்க வைக்கும் வகையில் அழகாக அலங்கரிக்கப்பட்ட வீட்டை கொண்டிருப்பதிலும் அவர் பெருமிதம் கொண்டார். இதனால் அவரது இதயம் எப்போதும் ஆடம்பரத்தின் மேல் இருந்தது. விருந்தோம்பலில் அவரது கவனம் குறைவாகவே இருந்தது. ஒரு நாள் சேகர் பல வருடங்களாக பார்க்காத பழைய நண்பன் ராஜன் அவரை பார்க்க வந்தான். சேகர் ஒரு புன்னகையுடன் ராஜனை வரவேற்றார். ஆனால் மற்ற பணக்கார விருந்தினர்களை கண்டதும் அவர்கள் பக்கம் ஆர்வம் காட்டினார். அவர் ராஜனுக்கு உணவு பரிமாறினார். ஆனால் அவருடன் அரிதாகவே பேசினார். அடிக்கடி சிரித்துவிட்டு மற்றவர்களுடன் உரையாடினார். சேகரின் அலட்சிய பார்வைகளையும் அரைகுறையான தொடர்புகளையும் ராஜன் கவனித்தான். ராஜன் உரையாடலில் ஈடுபட முயன்றார். ஆனால் சேகரின் பதில்கள் சுருக்கமாகவும் கவனத்தை சிதறடிக்கும் வகையில் இருந்தது. சேகரின் அலட்சியத்தை பார்த்த ராஜன் பிரமாண்டமான உணவு மற்றும் ஆடம்பரமான அமைப்பு இருந்தபோதிலும் மிகவும் வேதனை அடைந்தார். என்னை பொறுப்பெடுத்தாத இந்த பெரிய மேஜையில் அமர்ந்திருப்பதை விட என்னை உண்மையிலேயே மதிக்கும் ஒரு எளிய வீட்டில் எளிய உணவை சாப்பிட்டால் நன்றாக இருந்திருக்கும் என்று ராஜன் தனக்குள் நினைத்துக் கொண்டு அவர் சேகரின் வீட்டை விட்டு வெளியேறினார். ராஜன் சென்ற பிறகு சேகரை கவனித்த ஒரு ஞானியான பெரியவர் சேகரை தனிப்பட்ட முறையில் அணுகினார். சேகர், உங்கள் நண்பர் உங்கள் விருந்து பிடிக்காததால் அல்ல, அவர் புறக்கணிக்கப்பட்டதாக உணர்ந்ததால் அவர் இங்கிருந்து வெளியேறினார். ஒரு விருந்தினர் அனிச்சம் பூவை போன்றவர். தொட்டு மோந்து பார்த்த அளவில் அனிச்சப்பூ வாடும், அதுபோல் சற்று முகங்கோணி வரவேற்றாலே விருந்தினர் வாடிவிடுவர். இதைதான் திருவள்ளுவர் மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்தெரிந்து நோக்கக் குழையும் விருந்து என்று கூறியுள்ளார் என்றார். தன் தவறை உணர்ந்த சேகருக்கு குற்ற உணர்வு ஏற்பட்டது. அவரது விருந்தினர்கள் மதிப்புமிக்கவர்களாகவும் உண்மையான அக்கறையுடன் வரவேற்கப்படாமலும் இருந்தால் அவருடைய செல்வமும் ஆடம்பரமான விருந்துகளும் ஒன்றுமில்லை என்பதை அவர் புரிந்து கொண்டார். உடனே மன்னிப்பு கேட்க ராஜனின் வீட்டிற்கு சென்றார். என் நண்பரே, ஒரு விருந்தோம்பலுக்கு எது முக்கியமானது என்பதை இப்போது நான் புரிந்து கொண்டேன். உங்களை அலட்சியப்படுத்தியமைக்கு என்னை மன்னிக்கவும் என்றார். ராஜன் அவரை மன்னிக்க இருவரும் பழையபடி பேசி சிரித்து எளிய உணவை பகிர்ந்து கொண்டனர். அன்று முதல் சேகர் தன் போக்கை மாற்றிக்கொண்டான். அவர் விருந்தினர்களை உண்மையான அரவணைப்புடன் உபசரித்தார். அவர்களுக்கு தனது முழு கவனத்தையும் அளித்தார். மேலும் அவர்கள் எல்லாவற்றிற்கும் மேலாக மதிக்கப்படுவதையும் உறுதி செய்தார்.